செந்தமிழன் சீவா எனும் நான் நன்றி வணக்கம் மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் தங்கை அனீஸ் பாத்திமா அவர்கள் நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்பும் என்ற மாபெரும் பொதுக்கூட்டத்தில் குழுமை இருக்கிற அத்துணை புலிகளுக்கும் அண்ணன் உள்ளிட்ட அத்துணை புலிகளுக்கும் புரட்சி வர வார்த்தைகள் நாம் இன்னர் பெர்மிட் வடவர் ஆதிக்கம் என்று பேசினால் இவர்கள் கேட்பார்கள் தமிழர்கள் உலகமெங்கும் பரவி வாழவில்லையா தமிழர்கள் வேலை செய்யவில்லையா தமிழர்கள் உலகமெங்கும் பரவி அவரவர்கள் வேலை செய்யலையான்னு கேட்பாங்க உலகமெங்கும் தமிழர்கள் நாங்கள் பரவி வாழுகிறோம் ஆனால் எந்த நிலத்தில் நிலத்திலேயே அண்ணன் செந்தம் சீமான் அவர்கள் மட்டும்தான் அவர் தமிழ் நிலத்தின் தலைவன் தமிழ் இனத்தின் தலைவன் இன்றைக்கு அல்ல இன்னும் நூறு ஆண்டுகள் கழித்து நீங்கள் இந்த நிலம் குறித்து பேசணும்னா இந்த நிலத்தில் பெண் உரிமை குறித்து பேசணும்னா பெண்களுக்கான சம உரிமை குறித்து பேசணும்னா சூழலியல் அரசியல் குறித்து பேசணும்னா இந்த நிலத்தில் மலைகள் ట్ <tip> ఎవరా கோவை தெற்கு தொகுதியினுடைய வேட்பாளராக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் உலக நாயகன் கமலஹாசன் என்றார் அது இந்த நிலத்திற்கு பெருமை இல்லை அது இந்த நிலத்திற்கு பெருமை இல்ல இருபத்தி மூன்று வயதில் தன்னுடைய நாட்டின் விடுதலைக்காக தூக்கு கயிறை முத்தமிட்டான் பகத்சிங் பகத்சிங்கை விட குறைவான வயதில் பதினேழு வயதில் காவிரி உரிமைக்காக போராடி கைதானன் நண்பன் பேரறிவான் உலக உரிமையை ஒருவன் பேசி கைதாகி இருக்கிறான் அவன் இந்த நிலத்தின் வேட்பாளராக இருக்கிறான் அவன் இந்த நிலத்தில் போட்டியிடுவதே பெருமை என்றால் அவன் சட்டமன்றத்திற்கு போவது எவ்வளவு பெருமைக்குரிய என்பதை அறிவார்ந்த மக்கள் சிந்திக்கணும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே எங்களுடைய அண்ணன் செந்தமன் சீமா நிறுத்திருக்கிற ஆக சிறந்த வேட்பாளர் இந்த நிலத்தினுடைய இந்த நிலத்தினுடைய சிக்கல்களை மிக தெளிவாக புரிந்து வைத்திருக்கிற ஒரு வேட்பாளர் இருக்கிறோம் வடவர் ஆதிக்கம் என்று பேசுறோம் இல்லத்தை இனத்தால் பலத்தை இழப்போம் என்று பேசுறோம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம் நாங்கள் சத்தியம் செய்கிறோம் இந்த நிலத்தில் நீங்கள் பேரறிவாளனை தேர்ந்தெடுத்து எங்களுடைய அண்ணன் செந்தமலன் சீமானவர்கள் முதலமைச்சர் ஆனார் என்று சொன்னால் இங்கிருக்கிற வட இந்தியர்கள் அவர்கள் மாநிலத்தில் போய் கிளர்ந்து கிளர்ந்து புரட்சியை இந்த நிலத்தில் உண்டாக்கக்கூடிய சக்தியும் வல்லமையும் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு தான் உண்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே நாம் தமிழர் கட்சியுடைய விவசாய சின்னத்திற்கு வாக்களித்து என்னுடைய அன்பு நண்பன் பேரறிவாளனை சட்டமன்றத்திற்கு அனுப்புங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக